ஐயோ என் ராசா என் சாமி வத்தியூர் கேசவா, இந்த உயிரை விடுறதுக்காக வத்தியூர்ல இருந்து எங்களா கூட வேன்ல வந்த என் ராசா குழந்தை வரும்போது லூசுத்தனமாவே பேசிட்டு வந்தானே, இப்படி குத்திக்கிச்சே. எனக்கு டைம் ஆகி போச்சுன்னு ஒரு வேக தடையில கூட வண்டி நிறுத்தி ஏத்தலையே, எல்லா வேக தடையிலும் தடாக்கு தடாக்கு தடாக்குன்னு விட்டு ஏத்தியாந்தியே. பின்னாடி உக்காந்த வில்லவாஸ்காரெல்லாம் பால்கனிக்கு போய் போய் வந்தானுங்களே, நாய் மேலாம் வண்டி ஏத்தி ஓட்டுன்னு வந்தியா இந்த உயிரை விடுறதுக்கா? என்னங்க இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா சத்தியமா இந்த அமாவாசையத்தான் நான் காதலிச்சிருப்பேன். அமாவாசை நீ இன்னும் சாவலே நீயா? என்னடா
அவரு
போன்றாங்க, என்ன போன்றாங்க.
அப்படி சொல்லல. ஏம்மா குழந்தை இங்க வாடி பாவி.
ஐயோ வரமா வரீங்களா?
ஏம்மா குழந்தை வெத்து குச்சி கிசி வைக்கட்டுமான்னு கேக்குறான்.
கத்தி குச்சி கிச்சி எங்க வைக்க போறீங்க? என்னடா மறுபடியும் என்ன போன்றான்?
ஏம்மா குழந்தை வெத்து குச்சி கிசி உந்துல வைக்குவாங்க உம்மாலத்துல வைக்குவான்னு கேக்குறான்.
எப்பா நீ வாய் தர, வாய் தந்தன போட்டேன்.
ஓ நான் வதியூர் சேவலா நீ அம்பி பொட்டியா?
உள்ள போட போட்ட, டே போட்ட, டே உள்ள போட போட்ட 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 போட.
ஏமா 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 இது
அட கம்யூனிட்டி, நான் பொட்டிலையும் போட்ட கேணி காட்டு போட்டியா?
என்னவா எங்க கேட்டு பார்த்தானோ?
உன் கேணி காட்டுக்கா போய் கிடக்குறேன் நானு. பிள்ளை இருக்க போகும்போது பாத்துருப்பான் அவன்.
என்ன சொன்ன?
ஏங்க நீங்க இன்னும் சாகலையான்னு கேட்டேன்.
ஒரு பெண்ணுக்காக சாகிற அளவுக்கு நாங்க லூசுங்களாடினாங்க.
ஏ லூசு இல்லையா?
ஏய், உங்களை எப்படி போட்டா எப்படி மனைவி எங்களுக்கு தெரியுண்டி. அந்த ஆண்டவன் எங்களை ஆணினத்தை படைக்கும் பொழுது இந்த பெண்ணினத்தை எப்படி அடைக்க வேண்டும் என்ற திறமையை வச்சுதான் ஆண் வர்க்கத்தை படைக்கிறான். இல்லைன்னா உங்களை அடைக்க முடியுமா?
ஆமாங்க, அதான் மடக்கிட்டிய
எப்படி மடக்கணும் பாத்தியா? இவன் தப்பு தப்பா பேசுறானே, தப்பா தப்பு கணக்கு போடாத.
நினைக்கல.
உன்னை பார்த்த உடனே மணந்தால் உன்னைத்தான் மணக்க வேண்டும் என்று என் மனதுக்குள் ஒரு மனக்கோட்டை.
அப்படியா?
அதில் தான் நீ தவறான வார்த்தைகள் வந்துச்சு, என்னை தவறா நினைக்காத.
சரிங்க, நினைக்கல.
உன்னை பார்க்கும்போது எப்படி தெரியுமா?
என்னங்க அது அப்படியே விடுங்க, இங்க பக்கத்துல வாங்க.
என்ன ஒருவையா கொளுத்துங்களா பயமா?
என்னங்க நான் இப்போது உங்களுடைய காதலி, நான் என்ன கேட்டாலும் நீ கொடுத்தே ஆகணும்.
ஆமா, காதலின்னு ஆயிட்டாலே கொடுத்துதான் ஆகணும்.
ஆமா, எப்படி சொல்ற சொல்லு.
கொடுக்க முடியாதுன்னா காதலிக்க கூடாது. ஒரு உதாரணம் சொல்லிட்டா, இப்ப எங்க அம்மா இருக்கிறாங்க.
யாருங்க அம்மா?
இதோ மொட்டை வச்சுக்குது பேர் மொட்டை,
ஏ உங்க அம்மா மாதிரியே இருக்குது அதுவா?
அது எங்க அம்மா தான்.
அவங்க அலல தான் இருக்குதே.
எங்க அம்மா எங்க அளவில் உங்க அளவில் இருப்பாங்க.
சரி சொல்லு.
எங்க அம்மா இருக்கிறாங்க. டே ராஜா டே தலைன்னு ஊதுரா, ஒரு 5 ரூபாய் கொடுத்து தாயில வாங்கிடான்னு.
ஓய்
சத்தியமா 5 பைசா இல்லம்மானு.
ஐயோ,
ஆனா காதலி நீங்க கேட்டீங்கன்னா 10 ரூபாய் வட்டிக்கு வாங்கி செய்ய வேண்டிட்டாங்க.
வாங்கின்னு வந்து செய்யணும். செஞ்சாதான் அடுத்த நாள் போனை நாங்க எடுப்போம். இல்லன்னு வச்சுக்க போன அப்பவே சுவிட்ச் ஆப்ல போட்டு போயிட்டே இருப்போம்.
சுவிட்ச் ஆஃப் பண்ண மாட்டீங்க. நாங்க போன் பண்ண உங்க போன் என்ன சொல்ல தெரியுமா?
என்ன சொல்லு?
நீங்கள் தொடர்பு கொள்ளும்.
ஏய், கையங்கால வச்சு சும்மாடுறா.
ஏமா சிலர் காது கேட்கும் கேட்காது.
அனுபவம் ரொம்ப பேசுதா?
பட்டுக்கிறோம்பா. அதெல்லாம்
ஏங்க வீண் பேச்சுக்கு வேலை கிடையாது. குடுப்பே கொடுக்க மாட்டேன். அது முதல்ல சத்தியமான.
சத்தியமா தரேன்.
காலையில நீ 2000 கடன் குத்ததுக்கு அப்புறம் தான் அந்த வண்டியை நான் எடுக்க விடுவேன்.
தர ஆகட்டும்.
தரணும் இல்லன்னு வச்சுக்க நான் பத்திரகாளியா மாறிடுவேன்.
ஆ ஆ எவ்வளோதான் நீ கேட்குறது, உடம்பு டயர்டாகுது, கேட்க முடியலடி.
கைக்கு முல்ல அவங்க கணக்கெல்லாம் எழுதி வச்சுட்டு போயா.
பெட்டிக்கார நீ கேட்கிறியா?
ஐயோ வாணா, கோடி ரூபாய் கொடுத்தா கூட அவன் கணக்குல எனக்கு வேணாம்.
உன்னை பார்க்கும்போது எப்படி தெரியுமா சொல்றேன் சொல்றேன்.
சொல்லு.
முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்டே, வெக்கத்தில சேலே கொஞ்சம் விட்டு விட்டு போராடே, என் உள்ளத்தில நீ
அவுத்து விட்டுறாங்க குழந்தைய.
தமி உன் பேதானே, ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே, ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே. கொலுசுதான் மௌனமாகுமா, மனசுதான் பேசுமா, மேகந்தான் நிலவ மூடுமா, மவுசுதான் குறையுமா, வாக்கப்பட்டு வந்த வாசமலரே, வண்ணம் கலையாத ரோசாவே, ஆசை பேச்சிலே பாதி மூச்சிலே லேசா தேகம் சுடேரே, முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்டே, வெக்கத்தில சேலே கொஞ்சம் விட்டு விட்டு போராடே, என் உள்ளத்தில நீதானே, ஒத்தமி உன் பேதானே, ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே. காலில போட்ட மிஞ்சுதான் காதுல பேசுது, கழுத்தில போட்ட தாலிதான் காவியம் பாடுது, நேசப்பட்டு வந்த பாசக்கொடிக்கு காசிப்பட்டு தந்த வாக்கப்பட்டு வந்த வாசமலரே, வண்ணம் களையாத ரோசாவே, தாழம்பூவில வீசும் காத்துல வாசம் தேடி மாமாவா, முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்டே, வெக்கத்தில சேலே கொஞ்சம் விட்டு விட்டு போராடே, என் உள்ளத்தில நீதானே உத்தமி உன் பேரானே, ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே, ஒரு நந்தவன பூதானே, புது சந்தனமும் நீதானே. இவ்வளவு ஆசைகள் உன் மீது எனக்கு.
அப்படியா?
அப்படிதான்.
என்னங்க உங்க மனசுல இருக்கிறதெல்லாம் நீ சொல்லிட்டீங்க, நான் எவ்வளவு ஆசை வச்சிருக்க தெரியுமா? சொல்லட்டுமா? என்னங்க அந்த நிலாவத்தான் நான் கையில பிடிச்சேன் ஏ ராசாவுக்காக. அந்த நிலாவத்தான் நான் கையில பிடிச்சேன் ஏ ராசாவுக்காக.
அது எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்,
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்,
அது எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
அந்த நிலாவைத்தான் நான் கையில புடிச்சேன் ஏ ராசாத்திக்காக.
மல்லி வேட்டி சட்டை இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு.
அடி கட்டளைக்கு முத்தம் கொடுக்க முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு.
மார்கழி மாசம் காத்தி மாறிலே கையாச்சி,
ஆஹா, ஏ எதிட வம்பா போச்சு, ரவிக்கையும் கிடையாது.
சொக்கோம்பட்டி சேலை கட்டி பூத்திருக்கு பூஞ்சோலே.
அடி பூவும் ஒண்ணு காத்திருக்கு, வண்டி வரும் பின்னாலே.
வேணா ஊஹூ.
அந்த நிலாவைத்தான் நான் கையில புடிச்சேன் ஏ ராசாத்திக்காக. அது எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்கிறேன்,
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்,
அது எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்கிறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
ஏய் வந்து அப்படியே மேல ஏறு. டேய், இந்த திசையில தேடி பார்க்கலாம்டா. குழந்தம்மா
ஓயம்மா ஓயம்மா
குழந்தம்மாடா, கோவிந்தம்மாவா? குழந்தம்மா, டேய் குழந்தம்மா.
ஓயம்மா ஓயம்மா பழனியம்மா.
அது டேய், இந்த திசையில் இல்லை, புறப்பட்டு அடுத்த திசை.
அடினத்தினமே முத்தம் வைக்கவா, அதுக்காக பட்டணம் போய் வக்கீல் வைக்கவா.
அடி ரத்தினமே முத்தம் வைக்கவா, அதுக்காக பட்டணம் போய் வக்கீல் வைக்கவா?
வெக்கத்தையும் பொத்தி வைக்கவா, அதுக்காக மந்தையில தள்ளி வைக்கவா?
ஏ ஓடிவா ஓட பக்கம் ஒதுங்கலாம் மெதுவாக.
அதுக்குள்ளே வேணாமுங்க ஆளுக வருவாங்க.
ஏ அடி காத்தடிச்சா தங்காதடி மல்லியப்பூ மாறாப்பு.
கையிலுக்கே காவலுக்கே வேணாமுங்க வீராப்பு
அடி போடி புள்ள எல்லாம் டூப்பு.
டூப்பு.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் ஏ ராசாத்திக்காக. அது எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்கிறேன்,
கண்ண மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
அது எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்கிறேன்.
கண்ண மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
டேய் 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 டேய்.